நான் அடைச்சுக்கிட்டே வருவேன்.
எத மடையவா?
அட மடையடா. இப்படி எல்லாம் நடக்கும் தெரியுமா? மச்ச வருவாருன்னு மல்லாக்கப்படுத்திருந்தேன். மச்சான காணலையே, மச்சான் விட்டு மாடு மிதிச்சிருச்சே.
எங்கடி?
அந்த மாடு கோயில் கால மாடா இருக்கு போல இருக்குடா. என்ன மாமா என்னமா புடிச்சுக்கிட்டே நிக்கிறாரு, செல்பி பிடிக்கிறார் பாத்தியா இல்லையா? மச்சான காணலையே, மச்சான் விட்டு மாடு மிதிச்சிருச்சே. மச்சான் வருவாருன்னு, மச்சான் வருவாருன்னு,
ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ
மச்சான் வருவாருன்னு, மச்சான் வருவாருன்னு மல்லாக்கப்படுத்திருந்தேன், மல்லாக்கப்படுத்திருந்தேன். மச்சான காணலையே, என் மச்சான காணலையே, மச்சான் விட்டு மாடு மிதிச்சிருச்சு. போடு போடு போடு. ஹலோ ஏக்கா, இவ்வளவு பேரு கச்சேரி பார்த்துட்டு இருக்கிறாங்க, நீ படுத்து தூங்குற. பொழந்துருவேன், பொழந்து பார்த்துக்க. ஏன் மாமா நல்லா இருக்கிறியா? என்ன ஜல்லிக்குள்ள உட்காந்துருக்கீங்களா? என்ன போறேன்?
சும்மா சளி.
ஜல்லி சும்மா இருக்கா? புண்ணு பிடுக்கு கொடுக்கணும் குத்தி பிடி தெரியுமா? என் மாமனுக்கு ஏன் தெரியுமா அப்படி வழுக்க உளுத்தது?
ஏன்
என்னை என்னைக்கு பார்த்தாரோ அன்னையில இருந்து பணமா கொட்டுதுடா.
கொட்டுது?
அதனாலதான் பண வழுக்க அப்படி விழுந்திருக்கு.
தம்பி உட்கார்.
என்னடா அவுட்ரு ஒண்ணு சத்த கேட்கானா?
டேய் உட்காருங்கடா. டேய் டேய் உட்காருங்கடா, உட்காந்து பாருங்க.
அடே அவுட்ரு மச்சான், மச்சான் அவுட்ரு மச்சான், கொஞ்சம் ஏத்து மச்சான், I love you மச்சான். இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம் ஏத்து, அவுட்ரு மச்சான் ஏத்து. அவர் தான் இனிமேல 3 வருஷம் அக்ரிமெண்ட் போடலான்னு இருக்கேன்.
எதுக்கு?
அப்பதான் ஏத்தி ஏத்தி அவர் விடுவாரு. ஆமா நல்லா இருக்கிறீங்களா? கையில என்ன தூக்குனா அப்படியே உட்காந்துருக்கீங்களா என்ன?
ஹலோ.
இருக்கட்டும் இருக்கட்டும் விடுங்க, சும்மா சொல்லக்கூடாது மச்சான். என் மாமன் எல்லாம் எப்படிப்பட்ட ஆளு, நேரா என்ன பெட்ரூம் கூட்டிட்டு போவாங்க, கொண்டு போய் குப்புற படுக்க போட்டுட்டு தூங்க சொல்லிவிட்டு கடைக்கு போவாங்க.
எப்படியாப்பட்ட ஆளு? கூட்டு போயிட்டு கடைக்கு போவாங்க.
எனக்கா காடை, கவுதாரி, நண்டு, மீன், கோழி கறி, கோழி முட்டை, ஆட்டுக்கறி, ஆட்டு முட்டை.
காடை, கௌதாரி, நண்டு, மீன், கோழி கறி, கோழி முட்டை, ஆட்டுக்கறி, அடி முண்டை.
ஏன் மச்சான்?
டேய் ஆட்டுக்கு எதிரி முட்டை.
ஏங்க ஆட்டுக்கு முட்டை கிடையாமல இவ்வளவு பெருசு மெதுக்கு மெதுக்கு இன்னைக்கு போட்டீங்களா, என்னதுங்க அது?
ஏய்
ஐயோ எனக்கு நிறைய வேற கிடைச்சுங்க, ரெண்டே ரெண்டு தாங்க இத்தா தண்டி இருந்து அப்படியே தொண்டைக்குள்ள அப்படியே நிக்குதுங்க.
நிக்குது, நல்லா நெரிச்சு நெரிச்சுன்னு இருந்திருக்குமே கறி கறிக்கு.
ஐயோ விழுக்கு விழுக்குன்னு இருந்துச்சுங்க. என்னது அது?
அது ஆட்டு முட்டை இல்லடி, ஆட்டு கொட்டை கொட்டை.
சரி சரி விடு.
ஏய்.
எங்க கிளம்பிட்டக்கா? கொண்டை என்ன வர டிஃபரெண்டா போட்டிருக்கேன். நாங்க 5 வயசுல அக்கா நீ நல்லா இருக்கேக்கா. நாங்க போடாத ஆட்டம் இல்ல, போடாத ஆட்டம் இல்ல.